தீவிரவாதிங்க வந்து தங்கி உள்ள வர்றதுக்கும் இடம் கிடைக்காது, அவங்களோட ராணுவ வீரர்கள் தங்கறதுக்கும் இடம் இருக்காது, அவர்களோட போர் கருவிகளும் நாசமாயிடும், அவங்க தேக்கி வச்சிருக்கிற கிடங்குகள், அந்த ஆயுத கிடங்குகளும் முழுமையா அழிஞ்சு போயிடும். பாகிஸ்தான் இது நெருப்பு என்று தெரிந்தே கை வைக்கிறார்கள், அது சுடும். அவங்க வந்து மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தாக்குதல்கள் நடத்தக்கூடும். அப்படி இல்லைன்னா ஜெய்சல்மர் பகுதியில், ராஜஸ்தான்ல அங்க வந்து தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ராஜஸ்தான்ல
பாகிஸ்தான் ராணுவத்துக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு. அந்த பின்னடைவை சமாளிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க வந்து பல்வேறு இடங்களில் தாக்குதல்களை அதிகரிப்பார்கள். ஜெய்ஷே முகமதோட தலைவன் மௌலானா மசூத் அசர் கொல்லப்பட வேண்டியது இல்லை, கொல்லப்பட்டிருந்தாலோ கொல்லப்பட வேண்டியதோ இன்று இல்லையே நாளை, his days are counted. பிரதமர் வந்து குரோவேஷியா மற்ற நாடுகளுக்கு வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய சுற்றுப்பயணம் அதையும் ரத்து செய்து கொண்டிருக்கிறார், அதுவும் ரத்து செய்திருக்காரு, ரத்து.
மாஸ்கோ கூட போறதா இருந்துச்சு. மாஸ்கோ பரேடு கூட ராஜ்நாத் சிங்கும் அதை ரத்து பண்ணியிருக்காரு.
அப்போ அவர்கள் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டுதான் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா இந்த ஸ்ட்ரைக்கோட, இதை முதல் அடியோட நிறுத்துமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பாகிஸ்தான் ராணுவம் இறங்காத வரை பாகிஸ்தான் ராணுவம் தப்பித்தார்கள். இந்தியாவை தொட்டால் பாகிஸ்தான் கெட்டான்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் niranjan அவர்கள். சார் வணக்கம் சார்.
ஜெயின் வணக்கம்.
ஜெயின் சார். ஓகே, நம்மளே நிறைய நேர்காணலில் பேசியிருக்கோம். காஷ்மீரில் உள்ள அந்த pahalgam அட்டாக்கை பற்றி நம்மளே நிறைய நேர்காணலில் பேசியிருக்கோம். ஸோ இன்னைக்கு அதற்கு வந்து ராணுவம் வந்து தக்க பதிலடியாக கொடுத்துருக்காங்க. 80 டெரரிஸ்டுக்கு மேலே இறந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உலக நாடுகள் அவங்களுடைய பார்வை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
80 தீவிரவாதிகள் என்பது தற்போதைய நிலவரம். உயிர் சேதம் என்பது, தீவிரவாதிகளின் உயிர் சேதம் என்பது அதிகரிக்கக்கூடும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வது என்னவென்றால் அதிகபட்சமான தீவிரவாதிகள் உயிரிழந்திருக்க வேண்டும் என்று. ஏனென்றால் அவர் மனித சமுதாயத்துக்கே ஒரு அச்சுறுத்தல். அதனால் தீவிரவாதிகளின் இழப்பு அதிகரித்தால் உலகத்திற்கு நல்லது, பாகிஸ்தானுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது.
இது வந்து உலகத்தினுடைய பார்வை என்னவா இருக்கும்? அதாவது அந்த ஜியோ பொலிட்டிக்கலாக இருக்கட்டும். ஓகே, இன்னைக்கே ஜப்பான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு பிராந்திய போரா மாற வேணாம், இது அடுத்த கட்டத்துக்கு நகர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
உங்களோட பார்வைக்கு ஜப்பானோட ஜெனரல், அவங்களோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் நடக்கி இந்தியாவுக்கு வந்திருந்தார்.
நேற்று முந்தா நேற்று அவர் இந்தியாவில் தான் இருந்தார். ராஜ்நாத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஓகே, ஸோ அவரும் இந்தியாவோட நிலைப்பாட்டோடு ஒன்றிதான் போயிருக்கார். இந்தியாவுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க தவிர்த்து யாரும் வந்து இந்தியாவுக்கு எதிர்த்து நிற்க போகிறதில்ல. ஜப்பானுக்கும் தெரியும், கடைசியில் அவனோட சான்சுய் பான்சி கான்சின்னு சொல்லிட்டு சாங் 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 பிங் பிங் பிங்னு சொல்லக்கூடிய எல்லா பொருளும் விற்கிறது இங்கே தான் விற்கும், பாகிஸ்தானில் விற்காது. Okay, at the end of the day அதை அவன் பண்ணுறது வாங்குறது நம்ம மாத்திரம்தான். அது கார் ஆகட்டும், சொப்பு கார் ஆகட்டும், இல்லை எந்த எக்யூப்மெண்ட் ஆகட்டும் நம்ம வாங்குறோம். So they know where the money is.
இல்லை, இதை தாண்டி என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, நம்ம டிப்ளமேட்டிக்காக ஆப்கான் கூட நல்ல உறவுல தான் இருக்கும். அவங்கள்ட்ட இப்போ ரீசெண்டாக கூட பேசியிருந்தோம். ஸோ ஆப்கான் கூட சொல்லியிருந்தாங்க, இல்லை இது ஒரு பிராந்திய போரா மாற வேணாம், இது இதோடய நிப்பாட்டிட்டா போதும் அப்படிங்கிற ரீதியில.
அப்படிதாங்க சொல்லுவாங்க. அது பாகிஸ்தானுக்கு கூட சொல்ல மாதிரி ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? இந்தியாவுக்கு தான் சொல்லணுமா என்ன? தேவையில்லாம
இல்லை, இப்போ நம்ம தானே பதிலடி கொடுக்குறோம், அப்போ நம்மளை நோக்கி தானே அந்த வாதம் வரும்.
வாங்கினதோட நிறுத்திக்கோ, நீ தேவையில்லாம கொடுக்க போகாத, அதிகமா வாங்காத, இப்பயே சில்லறை அதிகமா வாங்கிட்டு இருக்க, திரும்பி மூக்கு வாய் எல்லாம் பஞ்சர் ஆகி தைக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிட போது, பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இன்னைக்கு இந்த பதிலடிக்கு அப்புறம் வந்து பாகிஸ்தானுடைய PM என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராணுவத்துக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட்ஸ் கொடுக்க மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ராணுவத்துக்கு வந்து அதிகாரம் கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க.
இது மாதிரி எல்லாம் சீரியஸ் காமெடி எல்லாம் என்கிட்ட பண்ணாதீங்க.
இல்லை சார், இல்லை அவங்களும் ஒரு வலிமை மிகுந்த ராணுவம் தானே. இல்லை நம்ம அப்படி எல்லாரையும் வந்து ஒரு பொருட்படுத்தாம சொல்லிட முடியுமா?
என்கிட்ட நான் ஆர்மியை நான் சொல்லல, அவங்க PM ராணுவத்துக்கு ஃப்ரீயான்னு கொடுக்கிறாருன்னு சொல்றீங்க பாருங்க, அதுக்கு நான் சிரிச்சேன்.
இல்லை சார், நம்ம
யாரு யாருக்கு ஃப்ரீயான்னு கொடுக்கறது? முதல்ல இந்த PM பதவியில இருக்கணுமா இருக்க வேணாமான்ட்டு டிசைட் பண்றதே ராணுவம் தான். அவரை செலக்ட் பண்ணதே ராணுவம் தான். அவர் என்ன எலெக்ட் ஆயா வந்தாரு? இம்ரான் கான் கட்சியில இருக்கிறவங்களுக்கு கட்சி சிம்பலை பறிமுதல் செஞ்சு ஜெயிச்சு வந்தவங்களை, சுயேட்சையா ஜெயிச்சு வந்தவங்களை எல்லாரையும் உடைச்சு அவங்க எல்லாரையும் இணைச்சு, இதே asim munir தானே ஷாபாஸ் ஷரீஃபை வந்து ஆட்சியில் அமர்த்தினாரு. அவர் ஷாபாஸ் ஷரீஃபோட அல்ல கை தானேங்க.
சார் என்னதான் ராணுவம் வந்து அப்படி பண்ணிரு இப்படி பண்ணிரு நம்ம சொன்னாலும் அங்கே ஒரு ராணுவ கிளர்ச்சி ஏற்பட்டுரும் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க போன இதுல கூட. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, எல்லாரும் அவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்க மாதிரி தானே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சொல்றதை கேட்க தானே போறாங்க.
Hybrid wait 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 wait. Shehbaz Sharif ராணுவத்தை நேரடியாக எதிர்த்தால் shehbaz sharif இம்ரான் கான் இருக்கும் இடத்திற்கு அனுப்பப்படுவார். புரியுதா?
ஜெயிலுக்கு போவாருன்றீங்களா?
பின்ன பாகிஸ்தான்ல ஒரு பிரதமராவது ஜெயிலுக்கு போகாம 5 ஆண்டுகள் ஆட்சி புரிந்த ஒரு பிரதமரின் பேரை சொல்லிவிடுங்கள் பார்க்கலாம். சொல்லுங்க சார்.
இல்லை, கண்டிப்பா இல்லை
பின்ன முட்டு கொடுக்கலாம், இப்படி முட்டு கொடுக்க கூடாது பாகிஸ்தானுக்கு.
சார். இல்லை, அங்கே நடக்கிற என்ன விஷயமோ அதானே சார் சொல்றோம். இதுல
பாகிஸ்தான்ல ஜனநாயகம் என்பது ஒரு கேலிக்கூத்து.
இல்ல இம்ரான் கான் ஆதரவாளர்கள் அங்க நிறைய பேர் ராணுவத்துல இருக்காங்க, இன்னும் கிளர்ச்சியில ஈடுபடுவாங்க அப்படிலாம் சொல்லப்படுச்சு. ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாரும் ஒற்றுமையா நிக்கிறத பார்க்க முடியுதுல்ல.
asim munir வந்து கண்டினியூ ஆவறது நிறைய பேருக்கு பிடிக்கல. இத்தனை இத்தனை பேர் இறந்துருக்காங்களே, அவங்களோட நல்லடக்கத்துக்கு தீவிரவாதியா இருந்தா கூட இறந்து போன பிற்பாடு ஒரு நல்லடக்கம் செய்ய வேண்டியது எல்லாரோட வேலை. நல்லடக்கம் செய்யறதுக்கு asim munir தலையை கூட காட்டல. எங்கே எந்த பொந்துக்குள் போய் ஒளிந்திருக்கிறார் asim munir? யாரை கண்டு அஞ்சி பயப்படுகிறான் asim munir? ஏன்னா ஆசிம் முனீருக்கும் தெரியும், ஃபர்ஸ்ட் முதுகு தண்டு வலி, அதுக்கப்புறம் ஹைப்பர் டென்ஷன், இப்போ என்ன வந்திருக்கு, பிரெயின் டியூமரா?
சரி, இல்லை அவர் ஓடி போய் ஒரு பதுங்கிக்குள்ள ஒளிஞ்சிருக்காரு இப்படிலாம் நம்ம வாதத்துக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அங்க அப்படி நடக்கிற வாய்ப்பு இல்லை. அவர் அப்படி நடந்துக்கிட்டா அவங்க ராணுவ அதிகாரிகள் அதை ஏற்றுப்பாங்களான்னு.
அவர் கீழே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளே அவர் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் போல் எடுத்து வந்துள்ளார்கள். கோர் கமாண்டர்ஸ்க்கும் ஆசிம் முனீருக்கும் ஆகிறதில்ல. கொட்டா கோர் கமாண்டரும் பெஷாவர் கோர் கமாண்டரும் சிந்து கோர் கமாண்டரும் மங்லா கோர் கமாண்டரும் சாக்லா கோர் கமாண்டருக்கும் ஆசிம் முனீருக்கும் ஒரே பேஜ்ல இல்லை. அவர்களிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. asim munir வந்து கிட்டத்தட்ட அங்க இங்க வந்து எப்படி வேறுபாடுகள் இருக்கிறதோ, அதாவது direct IAS, direct IPS, conferred IAS, state லெவல்லேருந்து வந்தவங்க, அது மாதிரி இராணுவத்திலும் ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூலில் இருந்து வந்தவர் asim munir, காக்குல் ஆர்மி அகாடமியில் இருந்து வந்தவர்கள் மற்ற ஜெனரல்கள் எல்லாரும். அவர்கள் ஆசிம் முனீரை குறைந்துதான் மதிப்பிடுகிறார்கள். ரெண்டாவது, இந்த போரானது, இந்த போர் இப்போ தொடங்காம இருந்தா கூட கிட்டத்தட்ட அந்த போர் என்ற ஒரு கட்டத்தை எட்டினதுக்கான காரணம் யார்? asim munir தானே. அவருக்கும் இராணுவ தளபதிகளுக்கும் இது தேவையற்றதுன்னு கருத்து வேறுபாடுகள் நிறைய ஏற்பட்டுள்ளது.
ஓகே, இப்போ நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க போர் அந்த இதை வந்து எட்டி இருக்கு அப்படிங்கிற ரீதியில் போர் இதை நெருங்கிருச்சுன்னே சொல்லலாமா? நம்ம அந்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்கன்னு சொல்லலாமா? இரண்டு நாடுகளுமே குறிப்பிட்டு சொல்ல போகணும்.
நம்ம பாகிஸ்தானோட அவங்களோட தீவிரவாத குழுக்கள் மீது, முகாம்கள் மீது, அவர்கள் செயல்படும் இடங்கள் மீது, கேம்ப்ஸ், ட்ரைனிங் கேம்ப்ஸ் மீது துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருக்கோம்னா, அப்போ பாகிஸ்தான் வந்து ஒன்று என் இடத்துல தாக்குதல் பண்ணால் என்னோட பொதுமக்கள் அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லணும்.
முகாம்
பொதுமக்கள் அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா அப்போ மௌலானா மசூத் அசரும் ஹஃபீஸ் சயீதும் யாருன்னு சொல்லிட்டு அறிவிக்கணும். மௌலானா மசூத் அசரும் ஹஃபீஸ் சயீதும் பொதுமக்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா உலக நாடுகளால் அவர்கள் தீவிரவாதிகள் என்று அறிவிக்கப்பட்டனர், இன்க்ளூடிங் யூஎன்ஆல டிசிக்னேட் செய்யப்பட்ட தீவிரவாதிகள் அவங்க.
மசூதா சார்.
ஓகே, ஸோ இந்த தீவிரவாதிகளை எப்படி வந்து பாகிஸ்தான் இராணுவம் அவர்களுக்கு பின்னின்று அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்? முடியாது. அதே சமயம் கொன்றது வந்து இறந்து போனவர்கள் தீவிரவாத குழுக்களை சேர்ந்தவர்கள் தான் சொல்லிட்டு பாகிஸ்தான் இராணுவத்தால் ஒத்துக்கவும் முடியாது.
அதுக்குன்ட்டு அவங்க வந்து சாகட்டும் போனா போட்டுன்னு விட்டுட்டும் போக முடியாது. ஏன்னா நாளைக்கு எவனும் தீவிர கண் எடுக்க மாட்டான். இவனோட பாகிஸ்தான் இராணுவத்தின் கோட்பாடு என்ன, அவங்களோட எண்ணம் என்ன, அவங்க எப்படி செயல்பட்டு கொண்டு இருக்காங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? Fauji housing foundation, Fauji fertiliser limited, Fauji shopping complexes, Fauji agriculture agro products limited, இது மாதிரி விவசாயம் பார்க்குறாங்க, வீடு கட்டுறாங்க, மற்ற டைப்பர் அது மாதிரி குழந்தைகள் டைப்பர் முதல் கொண்டு எல்லா பொருட்களையும் செய்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகள்லாம் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. சண்டை போடுறாங்களா? பாகிஸ்தான் ராணுவம் கடைசி எப்போ சண்டை போட்டு நீங்க பார்த்தீங்க? அவர்களுக்கு பதிலாக யார் சண்டை போட்டு கொண்டு இருப்பது? இது மாதிரி தீவிரவாதிகளை உள்ளே ஊடுருவ வைத்து அவர்களுக்கு நினைத்த குறிக்கோளை இவங்க அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அப்போ தீவிரவாதிகளையும் கொண்டுட்டா நாளைக்கு தீவிரவாதியும் அவங்க அமைப்புக்குள் ஜாயின் பண்ணலன்னா பாகிஸ்தான் ராணுவம் யார்கிட்ட போய் ஒப்பாரி வைக்கும்? எங்க இருந்து போய் ஆள் பலத்தை தேடுவாங்க அவங்க? ஸோ இதை நீங்க யோசிச்சு பார்க்கணும். பாகிஸ்தான் இராணுவத்துக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு. அந்த பின்னடைவை சமாளிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கடான்னா அவங்க வந்து பல்வேறு இடங்களில் இந்த தாக்குதல்களை அதிகரிப்பார்கள். பீரங்கி தாக்குதல்கள் இது மாதிரி இந்தியாவை வலுக்கட்டாயமாக இது முழு போராக மாத்துறதுக்கு முயற்சிகள் எடுப்பார்கள்.
ஓகே, இது ஒரு முழு போராவே மாறுது அப்படிங்கிற பட்சத்தில் இது அவங்களுக்கான செட்பேக்காக தானே இருக்கும். இல்லை ஒரு எக்கனாமிக்கலாக வீக்காக இருக்காங்க, ஸோ அப்படிங்கிறப்ப அது அவங்களுக்கான செட்பேக்காக இருக்காதா?
அந்த கட்டத்தை எட்டும்போது உலக நாடுகள் வந்துடும், பிரச்சனை சால்வ் ஆயிடும் தானே பாகிஸ்தான் எதிர்பார்க்குது. அந்த கட்டத்தை நம்ம எட்டக்கூடாதுன்னு சொல்லி தானே பாகிஸ்தான் இராணுவ தளவாடங்களையோ, பாகிஸ்தான் அதிகாரிகளின் வீடுகளையோ, பாகிஸ்தான் அரசு எந்திராங்கத்தையோ, அரசு அவங்களோட ஆபீஸ்களையோ தகர்க்காமல் வெறும் தீவிரவாத குழுக்கள், தீவிரவாத குழுக்கள் தங்கும் இடங்கள், தீவிரவாத கேம்புகள், இதை வந்து நம்ம தகர்த்தோம்.
ஓகே, நீங்கள் சொல்லியிருந்தீங்க தீவிரவாத குழுக்கள் மேலேயும் தீவிரவாத முகாம் மேலேயும் தான் நம்ம தாக்குதல் நடத்திருந்தோம் அப்படின்னு. ஆனால் அவங்க செய்தி ஊடகங்கள்லாம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இல்லை இங்கே இருக்க பொதுமக்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க செய்தி ஊடகங்கள் இந்தியாவோட 5 ரஃபேல் அவங்க சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு கூட தான் சொல்லுது. அதை நம்ப போறீங்களா நீங்க?
இல்லை, கண்டிப்பாக கிடையாது.
அப்ப அது பொய் என்ன, இதுவும் பொய் தான்.
இல்லை, பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ அதனால தான் நாங்கள் இப்போ எல்ஓசிலையும் இப்போ
யார் போதுமா? 14 பேர் மசூத் அசரின் குடும்பத்தினர் கொல்லப்பட்டுள்ளனர்.
10 பேர்
இப்போ 14ன்னு சொல்றாங்க. அப்ப அந்த 14 பேரை வந்து ஒரு தீவிரவாதியின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தீவிரவாத கேம்பில் இருந்தவர்கள், அவர்கள் பொதுமக்களா தீவிரவாதிகளா? பதில் சொல்லுங்க.
இல்லை தீவிரவாதிகள் தான்.
பாகிஸ்தானை பொறுத்தவரை அவங்க வந்து அவங்க நாட்டில் வந்து தீவிரவாதிக்கு பிச்ச பேர் பொதுமக்களா இருக்கலாம். ஆனா உலகத்துல அவங்கள பொதுமக்கள்னு யாரும் கருதுறது இல்லை. குறிப்பிட்டு இந்தியனா இந்தியால யாரும் கருத மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதனால தான் நாங்கள் இப்போ எல்ஓசியில் வந்து ஒரு சீஸ்ஃபயர் தாண்டி இப்போ ஆம் ஃபயரிங்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு, நிறைய பொதுமக்கள் இங்கேயும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்லாம் நிறைய செய்தி ஊடகங்கள் சொல்லப்படுது. ஸோ அங்கே பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்தினால தான் நாங்களும் இங்கே பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறோம் அப்படின்னா.
நீங்க அங்க பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அங்க வந்து துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது, அது தீவிரவாத அமைப்புகள் கேம்புகள் மீதுதான் என்று உலகத்துக்கே தெரிந்த உண்மை. இங்க இவங்க அடிக்கிறது வந்து ஷெல்லுகளை வைத்து அடிப்பது, சாதாரண மக்கள் வசிக்கும் வீடுகள் மீது இந்திய தரப்பில் ரஜோரி, குப்வாரா போன்ற பகுதிகளில், பூஞ்ச் போன்ற பகுதிகளில் 10க்கும் மேற்பட்டோர், தற்போதைய நிலைமைக்கு 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர், இந்திய குடிமகன்கள், குடிமகள்கள். ஸோ இதற்கான தாக்குதல் பாகிஸ்தான் அந்த சைடும் நாம் பண்ணி தான் தீருவோம், நிற்க போவதில்லை. ஸோ இந்த ஆர்ட்லரி ஷெல்லிங் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமே தவிர்த்து அது முழு கட்ட போராக மாறுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா லிமிட்டட் ஷெல்லிங்ன்றது ஹெவி ஷெல்லிங்காக மாறி பாகிஸ்தானோட பங்கர்ஸை, ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன கதை தான், அவங்க பங்கர்களை மொத்தமாக தகர்க்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம இருக்கிறோம். தகர்த்தா அவங்க எங்க ஆர்ட்லரி ஷெல்லிங் பண்ணுவாங்க? அவர்கள் தீவிரவாதிங்க வந்து தங்கி உள்ள வர்றதுக்கும் இடம் கிடைக்காது, அவங்களோட இராணுவ வீரர்கள் தங்கறதுக்கும் இடம் இருக்காது, அவர்களோட போர் கருவிகளும் நாசமாயிடும், அவங்க தேக்கி வச்சிருக்கிற கிடங்குகள், அந்த ஆயுத கிடங்குகளும் முழுமையா அழிஞ்சு போயிடும். பாகிஸ்தான் தெரிந்தே இது நெருப்பு என்று தெரிந்தே கை வைக்கிறார்கள், அது சுடும்.
சார், இப்போ இது பொதுமக்கள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைவர்ஷன் இதை பண்ணிட்டு தான் சரி இது ஒரு முழு போரா மாத்தலாம்னு பாக்குறாங்களோ?
அவங்க எஸ்கலேஷனுக்கு ட்ரை பண்ணா கூட எஸ்கலேட்டர் வந்து அந்த லேடரை வந்து கிளைம் பண்றதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அந்த கட்டத்துக்கு வந்து இப்பயே போயிட முடியாது. அது வந்து பரவலா ஒரு செக்டார்ல ரெண்டு செக்டார்ல நடக்கிறது மொத்த இன்டர்நேஷனல் பார்டர்ல நடக்கணும். அப்போ அது எஸ்கலேஷனா போறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு செக்டார்ல நடக்கிறது நீங்க எஸ்கலேஷனா போகும்னு கேட்டா இப்போதைக்கு அது போகாது.
இல்லை, இப்போ நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டிப்பா பதிலடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு பிஎம். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த அடுத்த கட்ட நகர்வு இருக்காது அப்படின்னு எப்படி நம்ம உறுதிப்பட சொல்ல முடியும்?
எந்த பிஎம் சொல்லியிருந்தாரு?
பாகிஸ்தான் பிஎம்
போகாதுங்க. எப்படிங்க போவோம்? ஒரு செக்டார்ல தான் இப்போ அந்த ஃபயரிங் பூஞ்சு, குப்வாரா இந்த செக்டார்ல தான் வந்து இந்த நடந்துட்டு இருக்கு. ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் தான். இது பஞ்சாப் பகுதிகளில் பாகிஸ்தான் நடத்துறதுக்கு தெம்பும் திராணியும் இருக்கா?
நடத்த மாட்டாங்க.
ராஜஸ்தான்ல 1000 கிலோமீட்டர் பார்டர் அது, அங்க நடத்துவாங்களா? குஜராத்ல நடத்துவாங்களா? அங்கெல்லாம் நடந்தா அது நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போகும் என்று நாம் நம்பலாம். தற்போதைக்கு இந்த ஆர்ட்லரி ஷெல்லிங் ஆனது வந்து பாகிஸ்தான் ராணுவம் செய்வதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. அட்லீஸ்ட் சில உயிர்களை, இந்திய உயிர்களை மாய்த்தாலோ இல்லை சில இராணுவ வீரர்களை உயிர்களை மாய்த்தாலோ நாங்களும் ஏதோ பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க மக்கள்கிட்ட பறைசாற்ற முடியும், ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி காட்டிக்க முடியும். அவங்க கையாலாகாத தனத்தை அப்ராணிகள் மீது காட்டக்கூடிய தைரியம் கொண்டவர்கள் தான் பாகிஸ்தான் இராணுவம். அது ஒரு பயந்தாங்கோழி இராணுவம், அதற்கு இருக்கும் தலைவன் ஒரு பயந்தாங்கோழி, அதை செயல்படுத்தும் அரசாங்கம் ஒரு துப்பில்லாத அரசாங்கம்.
ஓகே. இந்த தாக்குதலே வந்து குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த மசூத் அசார் அப்படிங்கிற ஒரு நபரை நோக்கி தான் இந்த முழு தாக்குதலுமே நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இந்த தாக்குதலில் அவர் பலியாகலை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டும் இப்போ நம்ம பேசிட்டு இருக்க டயத்துக்கு முன்னாடியே வெளியிட்டிருந்தாங்க. ஸோ ஏன் தொடர்ந்து அந்த மசூத் அசார் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து தொடர்ந்து இந்த மீடியா லைம்லைட்டே இருந்துட்டு இருக்கு, அதை நம்ம பார்க்குறோம்ல.
இந்தியாவில் நடந்த பல தாக்குதல்களில் மசூத் அசர் ஒரு முக்கிய புள்ளி. காஷ்மீரில் நடந்த பல தாக்குதல்கள், காஷ்மீர் அசம்பிளி தாக்குதல் உட்பட எல்லாருக்கும் தெரிஞ்சது பார்லிமெண்ட் தாக்குதல். காஷ்மீர் அசம்பிளி தாக்குதல் நிறைய பேருக்கு தெரியாது. 2001 அக்டோபர் மாதம் ஒரு தாக்குதல், மிகப்பெரிய தற்கொலைப்படை தாக்குதல் நடந்தது. அது ஜெய்ஷே முகமது தான் செய்தது. இது மாதிரி இந்தியாவில் பல்வேறு இடங்களில் அவர்கள் தாக்குதல் செய்துள்ளனர். ஸோ அந்த ஜெய்ஷே முகமது என்பது வந்து ஒரு லஷ்கர் தொய்பா வந்து எப்படி ஒரு அவர்களின் அரசின் கீழ் இயங்கும் ஒரு பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் மாதிரியோ அது மாதிரி இதுவும் ஒரு அமைப்பு. ஆனால் இதுவும் ஒரு ஏவல் படை தான். ஆனால் சில நேரத்தில் இந்த ஏவல் படை பாகிஸ்தானுக்கு எதிராகவும் திரும்பியுள்ளது. ஒரு வாட்டி முஷ்ரஃபை கொல்ல பார்த்து அதை இந்திய அரசாங்கம் தான் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்து முஷ்ரஃப் உயிர் காப்பாற்றப்பட்டது 2006. ஸோ நம்ம அதையும் மனதில் கொள்ள வேண்டும். ஜெய்ஷே முகமதோட தலைவன் மௌலானா மசூத் அசர் கொல்லப்பட வேண்டியது இல்லை, கொல்லப்பட்டிருந்தாலோ கொல்லப்பட வேண்டியதோ இன்று இல்லையே நாளை, is days are counted.
இல்லை, நம்ம தொடர்ந்து நிறைய தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு மசூத் அசார் தான் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாலும் அவர் ஏன் இன்ன வரைக்கும் பிடிக்க முடியல, இல்லை ஒரு அட்டாக்கோ ஏன் பண்ண முடியல அப்படிங்கிற கேள்வி எழும்ல.
நேற்று பண்ணோமே அட்டாக்கு,
இல்லை அவருக்கு எந்த விதமான கேஷுவல் எதுவுமே ஆகலை,
அவங்க பாகிஸ்தான்ல எடுத்துட்டு போயிட்டு தனியாக ஒழிச்சு வச்சிருந்தாங்க.
அந்த கவர்மெண்ட்டே பண்ணுது.
கவர்மெண்ட் பின் எப்படி குடும்பத்துல எல்லாரும் அவுட்டு, இந்த ஆள் மாத்திரம் எப்படி பொழைச்சான்? இந்த ஆளுக்கு ஏதாவது சிறப்பு சக்தி ஏதாவது உண்டா? குண்டே நின்னுடு அப்படின்னா நின்னுடுமா?
ஸோ பாகிஸ்தானுடைய கவர்மெண்ட் தான் அவரை பேக் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு
ஆமா, அந்த பாபல்பூர்ல இருக்கக்கூடிய மசூத் அசரின் இருப்பிடம் பக்கத்திலேயே பல இராணுவ தளவாடங்கள் உள்ளன, கண்டோன்மெண்ட்டும் இருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சேஃப் ஹவுஸில் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் மசூத் அசரை. அதனால் உயிர் தப்பி இருக்கக்கூடும். நாளைக்கு ஏதோ ஒரு அன்னோன் கன்மன் பல பேரை போடுற மாதிரி ஏதோ ஒரு அன்னோன் கன்மன் கூட யாருக்கு தெரியும்?
மசூத் அசாரும் கொல்லப்படுவார்.
மசூத் அசருக்கு பிடிக்காத நபர்கள் நிறைய பேர் பாகிஸ்தானில் சுத்திட்டு இருக்கலாம், பலூச்சிகள் சுத்திட்டு இருக்கலாம், சிந்திக்கள் சுத்திட்டு இருக்கலாம். யாரோ ஒருத்தர் போட்டாங்கன்னா அதுக்கு கூட இந்தியா தான் பொறுப்புன்னு சொல்லிங்க போல இருக்கு.
ஓகே சார், இப்போ இன்னொரு கேள்வி இந்த தாக்குதலில் என்ன எழுது அப்படின்னா, ஒரு 9 முகாம் மேலே தாக்குதல் நடத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தரப்புல இருந்தே அபிஷியலாக சொல்லப்பட்டுச்சு. ஸோ இந்த 9 இடத்துல மட்டும்தான் அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சா, இல்லை இதை தாண்டி நிறைய இடங்கள்ல இருந்துச்சா சார்?
கிட்டத்தட்ட 60 இடங்கள்ல இருக்கு. இந்த 9 இடங்களுக்கான முக்கியத்துவம் மசூத் அசரின் இடம் முக்கியமான இடம் பாவல்பூர், ஜெய்ஷே முகமதின் முக்கியமான இடம் வந்து பல கேம்புகள், அதில் 4 கேம்புகள் அடக்கம். அதே மாதிரி ஹஃபீஸ் சயீதின் முக்கியமான இடம் முரிட்கா, ப்ளஸ் அவர்களின் 2 கேம்புகள், ஹிஸ்புல் முஜாஹிதீனின் கேம்புகள். ஸோ மொத்தம் 9 கேம்புகளில் அதிகபட்சமான தீவிரவாத அந்த ட்ரைனிங் எங்கெல்லாம் அதிகபட்சமாக கொடுத்துட்டு இருந்திருக்கோ, எதெல்லாம் பார்டர் பக்கத்துல இருந்திருக்கோ அந்த இடங்களை தாக்கியிருக்காங்க. அது இல்லாமல் மற்றது எல்லாமே பஞ்சாப்ல தான் அதிகமான தாக்குதல்கள் நடந்திருக்கு. சயால்கோட் ஆகட்டும், இல்லை பாவல்பூர் ஆகட்டும், இல்லை முரிட்கா ஆகட்டும், இன்னொரு பகுதி இன்னொரு ஊர் ஆகட்டும், எல்லாமே பஞ்சாப் மாகாணத்துல தான் இருக்கு. அதை விட்டா பிஓகேல இருக்கு.
அப்ப அதிகமான பாதிப்பு அந்த பஞ்சாப்ல தான் நடந்திருக்கு.
பிஓகேல பஞ்சாப்லயும் நடந்திருக்கு. அதாவது பஞ்சாப்ல நடந்த தாக்குதலுக்கு முக்கியத்துவம் என்னவென்றால், பாகிஸ்தானின் மிக முக்கியமான மாகாணம், அவர்கள் தலைநகரம் இருக்கும் மாகாணம், தீவிரவாதிகளின் தலை நகரமாக விளங்கும் இடங்கள் இருக்கும் மாகாணம், தீவிரவாத குழுக்கள் அதிகமாக செயல்படும் மாகாணம் பஞ்சாப்.
பஞ்சாப்.
பாகிஸ்தான் இராணுவம் அதிகபட்சம் இராணுவ வீரர்கள் வரும் மாநிலம் பஞ்சாப். பாகிஸ்தான் இராணுவத்தின் தளபதிகள், அதிகமான தளபதிகள் வசிக்கும் இடம், அவர்கள் பிறந்த இடமும் பஞ்சாப், இன்றைய தளபதிகள். ஸோ பஞ்சாபுக்கென்று ஒரு முக்கியத்துவம் உண்டு பாகிஸ்தான்ல. அதாவது பஞ்சாபையே ஒருத்தன் அடிச்சிட்டாங்கன்னா அப்போ மற்ற மாகாணங்களோட நிலைமை என்னன்ட்டு மற்ற மாகாணங்கள்ல ஒரு பயம் வரும். அதே சமயத்தில் அந்த மாகாணங்கள்ல இருந்து அந்த இப்ப இருக்கும் ஆட்சிக்கு எதிராக செயல்படும் பல்வேறு குழுக்களுக்கு தைரியமும் வரும்.
ஓகே சார், இப்போ இந்த தாக்குதலுக்கு பின்னாடி கேபினெட் மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ இந்த மீட்டிங்கோடைய பின்னணி என்ன?
C3 cabinet committee on security affairs அந்த குழு வந்து இது மாதிரி முக்கியமான தாக்குதல் நடக்கும்போது பல்வேறு விஷயங்களை அவர்கள் கவனிப்பார்கள். உலக நாடுகள் என்ன மாதிரி கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள், நாம் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியானது, இந்த ஆபரேஷன் ஆனது அதன் குறிக்கோள்களை எட்டியுள்ளதா, ஏதாவது மிச்சம் எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் தவறு நடந்துள்ளதா, இலக்கை ஏதாவது நாம் தவற விட்டோமா, அது எதனால் தவற விட்டோம், இதோட ரெவ்யூ வந்து நடக்கும். நெக்ஸ்ட் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்க வேண்டும், ஆயத்த. ஏன்னா பிரதமர் வந்து குரோவேஷியா மற்ற நாடுகளுக்கு வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய சுற்றுப்பயணம் அதையும் ரத்து செய்து கொண்டிருக்கிறார், அதுவும் ரத்து செய்திருக்கார்,
மாஸ்கோ கூட போறதா இருந்துச்சு. மாஸ்கோ பரேடு கூட ராஜ்நாத் சிங்கும் அதை ரத்து பண்ணியிருக்காரு.
அப்போ அவர்கள் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து கொண்டுதான் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டம் இது வந்து ஒரு செஸ் போர்டில் மாதிரி மூவ் நடந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தான் என்ன மூவ் எடுத்து வைக்க போவது என்பது ஒன்று. ரெண்டாவது, இந்தியா இந்த ஸ்ட்ரைக்கோட இதை முதல் அடியோட நிறுத்துமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இல்லை, ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னா, இன்னைக்கோ இந்த தாக்குதல் முடிவடைஞ்சிருச்சு. மே 9ஆம் தேதி தான் அந்த ரஷ்யாவுடைய அந்த பரேடு இருந்தது. ஸோ அதுக்கு கூட ராஜ்நாத் சிங் கூட போகல, பிரதமர் அவர்களும் போகல. ஸோ அப்படிங்கிறப்பல தான் இந்த கேள்வியே வருது, இந்த தாக்குதல் வந்து இனிமேல் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி.
ஒருவேளை பாகிஸ்தான் வந்து அவங்க அத்துமீறி அவர்கள் தாக்குதலை மற்ற இடங்களில் அதிகரித்தால் பதில் தாக்குதல் செய்வதற்கு கேபினெட் என்பது இந்தியாவில் எல்லா அமைச்சர்களும் இருக்க வேண்டியது கட்டாயம். அதற்காக கூட இந்தியாவில் அவர்கள் இருக்கலாம். ஏன்னா cabinet committee on security அஃபேர்ஸ்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உயர்மட்ட ஒரு அரசாங்க ரீதியிலான ஒரு அமைப்பு. அவங்க கொடுக்குற டைரக்ஷன் தான் வந்து பரவலாக மற்ற எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது. Cabinet committee on security affairs கீழே தான் பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ், எக்கனாமிக் அஃபேர்ஸ் இதெல்லாம் வரும். ஸோ இவர்கள் தான் வந்து ஒரு போருக்கு முக்கியமான 5 முக்கியமான அமைச்சர்கள் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், உள்துறை அமைச்சர், இராணுவ மந்திரி, நிதி அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர்.
உள்துறை அமைச்சர், ராணுவ மந்திரி,
இந்த 5 பேர் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவாங்க.
ஓகே.
இதை சுற்றி மற்ற அமைச்சர்கள் இயங்குவார்கள். ஸோ இவர்கள் வந்து இந்தியாவில் தற்போது இருப்பது அத்தியாவசியம் என்று உளவுத்துறை கருதி இருக்கலாம், இப்ப இருக்கும் சூழ்நிலை அப்படி இருந்திருக்கலாம். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன.
Okay sir. Okay, இப்போ தாக்குதல் நடந்துருச்சு, திரும்ப அவங்க நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னா சொல்லப்பட்டாலுமே பொதுமக்களுடைய பார்வை என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்க தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா எந்த பகுதியை நோக்கி அந்த தாக்குதல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உண்டு. ஸோ உங்களுடைய பார்வை அது என்ன?
அவங்க வந்து மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தாக்குதல்கள் நடத்தக்கூடும். அவர்கள் ஜென்ரலாக பாகிஸ்தான் பிளான் ஆஃப் ஆக்ஷன், அதாவது ஒரு உச்சக்கட்ட போராக மாறும்போது ஒரு ஃப்ரான்டல் அட்டாக், நேராக தாக்கும் போராக பாகிஸ்தான் அதை முயன்றால் ஷேகர்கர் பல்ஜின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் எப்பயுமே பாகிஸ்தான் தாக்குவதற்கு முயன்றிருக்கிறது.
அது அது எந்த இடம்னு கரெக்டாக குறிப்பிட்டு சொன்னோம்?
கரெக்டாக நம்ம ஜம்மு காஷ்மீர் அந்த அந்த பகுதிகளில் தான் ஷேகர்கர் பல்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த தான் அவங்க தாக்குவாங்க. பொதுவாக அங்கே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும், அவங்க ஃபோர்ஸ் கான்சன்ட்ரேஷன்.
இல்லை, என்ன காரணம் அது?
அது வந்து டெரைன் வந்து அது கரெக்டான டெரைன், அது வந்து பிளெயினாக இருக்கும். அங்கே வந்து அவங்களோட பீரங்கி படைகளுக்கு வந்து சுப்பீரியாரிட்டி அதிகம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை. அது ஒரு காலத்தில் ஒரு எட்ஜ் கிடைக்கும்ன்றதுனால ஒரு நம்பிக்கை.
அவங்களுக்கு ஒரு எட்ஜு கிடைக்கும் அப்படிங்கிறனால
அப்படி இல்லைன்னா ஜெய்சல்மர் பகுதியில் ராஜஸ்தானில் அங்கே வந்து தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ராஜஸ்தான்ல
ஆனால் இது எதுவாக இருப்பினும் பாகிஸ்தான் இராணுவம் எதிர்த்தாக்குதல் செய்வதற்கு ஆயுத்த நிலையில் உள்ளதா இல்லையா என்பதே ஒரு பெரும் கேள்வி.
அவங்களுக்கான அந்த ரிசர்வ்லாம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
3 நாளைக்கு தான் அவங்களுக்கு ரிசர்வ் இருக்கு எரிபொருள், அதாவது ஃபியூயல், அதாவது ஜெட் ஃபியூயல் அப்படின்வாங்க, விமானத்துக்கு தேவையான எரிபொருள். அதே மாதிரி அவர்கள் கப்பல் படை முழுமையான தயார் நிலையில் இல்லை. அவர்களின் உள்நாட்டு பல்வேறு கோர்ஸ் உள்நாட்டு பாதுகாப்பில் ஒரு விதத்திலேயோ இன்னொரு விதத்திலேயாவது அதில் முழுமையாக ஈடுபட்டுள்ளார்கள். ஸோ பாகிஸ்தான் இராணுவம் அவர்களின் முழு பலத்தை ஒரு இடத்தில் திரட்டி இந்தியா மீது போர் செய்யும் தன்மை இல்லை.
அதே இந்திய இராணுவத்தின் கான்சன்ட்ரேஷன் முழுமையாக பாகிஸ்தானை நோக்கி பண்ண முடியும். ரெண்டாவது, man to man, equipment to எக்யூப்மெண்ட்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்டும் நம்ம கிட்ட இருக்கிற எக்யூப்மெண்ட்டும், அவங்க கிட்ட இருக்கிற ட்ரெயின்டு பர்சன், நம்ம கிட்ட இருக்கிற ட்ரெயின் பர்சன், அதில் வந்து இந்திய இராணுவம் பல மடங்கு வலிமையானதாக இன்று திகழ்கிறது. 71லேயே வந்து நாம் பாகிஸ்தானுக்கு புகட்ட வேண்டிய பாடத்தை புகட்டினோம், 99இலும் புகட்டினோம். ஒவ்வொரு 20 ஆண்டுகளுக்கு பாகிஸ்தான் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவர்கள் தேவை என்று கருதுகின்றனர். சரி, அப்படிதான் அவங்க நினைச்சா கற்றுக் கொடுக்க வேண்டியது நமது தேவை என்று நினைத்தால் கற்றுக் கொடுத்து தீருவோம்.
Okay sir. இப்போ இந்த தாக்குதலுக்கு பின்னாடி அங்கே இருக்க ஒரு ரெபலியன் கூட சொல்லலாம், இங்கே பலூச்சியெல்லாம் இருக்கட்டும், சிந்து மாகாணமாக இருக்கட்டும், இங்கெல்லாம் நிறைய உள்நாட்டு கிளர்ச்சியே ஏற்பட்டுச்சு. ஸோ இவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் இந்த தாக்குதலுக்கு அப்புறம்?
ஒன்றும் இருக்காது, இன்னும் அதிகம் பிரச்சனைகள் அதிகமாகும். பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது இருக்கும் கொஞ்சம் நஞ்சம் பயம் கூட போயிடும். பாகிஸ்தான் இராணுவம் இந்த பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணுமா, அந்த பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணுமா? ஆர்மியில் வந்து முக்கியமான குறிக்கோளே கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஃபோர்ஸ். எது இலக்கென்று நிர்ணயிக்கிறாயோ அதன் மீது தான் உன் கவனத்தை செலுத்த வேண்டும். அதை விட்டுட்டு பல்வேறு டைரக்ஷன்ல நீ உன் கான்சன்ட்ரேஷனை சிதறடிச்சன்னா அப்போ நீ உன் இலக்கை எட்ட முடியாது. இன்னைக்கு பாகிஸ்தான் இராணுவம் இருக்கும் நிலை அதுதான். ஸோ பலூச் பிரச்சனையை அவர்கள் அணுகுவார்களா, சிந்து பிரச்சனையை அணுகுவார்களா, இல்லை அங்கே இருக்கும் தாலிபான் தேரிக்க தாலிபான் பிரச்சனையை அணுகுவார்களா, இல்லை இந்தியாவையே சமாளிப்பார்களா? ஸோ அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் பிரச்சனையை வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவர் கட்டுப்பாட்டுக்குள் பிரச்சனையை எடுத்துட்டு வர சூழ்நிலை இன்றளவு இல்லை. ஸோ இது நீங்க கேட்ட ஒரு முக்கியமான கேள்விக்கான விடை என்பது இதிலேயே அடங்கி இருக்கு. இது முழு கட்ட உச்சக்கட்ட போர் அப்படின்னு நீங்க கேட்டீங்களே, அதுக்கு விடை இதிலேயே அடங்கியிருக்கு. மாறுமா மாறாதா என்று.
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி என்ன எழுதுனா, இந்த ஹபீஸ் சையது, மசூத் அசார் அவங்களுடைய இருப்பிடமாக இருக்கட்டும், அந்த முகாமெல்லாம் தாக்கியிருக்காங்க. அவங்க தரப்புலேருந்து நிறைய டெத்லாம் ஆயிருக்கு. ஸோ இந்தியாவுடைய அடுத்த டார்கெட் யாரா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அடுத்த டார்கெட் பாகிஸ்தானோட மற்ற தீவிரவாத அப்படின்னு ஒன்று இருந்தா, அடுத்த டார்கெட்னு ஒன்று இருந்தா, அடுத்த தாக்குதல்கள் நடந்தால் மிச்சம் இருக்கும் தீவிரவாத கேம்புகளை நோக்கி தாக்குதல் நடக்கக்கூடும். அதற்கு நேர் எதிராக பாகிஸ்தான் இராணுவம் இந்த தீவிரவாதிகளை காப்பாற்றுவதற்கு அவர்கள் இந்தியா மீது தாக்க நேரிட்டால் பாகிஸ்தான் இராணுவ தளவாடங்களே தாக்கக்கூடும். புரியுதுங்களா? பாகிஸ்தான் இராணுவம் இறங்காத வரை பாகிஸ்தான் இராணுவம் தப்பித்தார்கள். இந்தியாவை தொட்டால் பாகிஸ்தான் கெட்டான்.
Okay sir. Okay sir, இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Mind it. ஜெயின், நன்றி.